இந்திய நிறுவனங்களுக்கு தங்கள் நிலங்களை வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முத்துநகர் விவசாயிகள் கொழும்பில் போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்தனர். குறித்த போராட்டமானது இன்று பிரதமர் அலுவலகத்திற்கு முன்பாக இடம்பெற்றது. முத்துநகர் பகுதியில் சூரிய மின் உற்பத்தி நிலையத்தினை அமைக்கும் நோக்கில் பொதுமக்களின் விவசாய நிலங்களை அபிவிருத்தி என்ற பெயரில் அபகரிக்கப்படுவதற்கு எதிராகவே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் முத்துநகர் பொதுமக்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
විස්තරේ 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 දැම්මම දන්නවා. විස්තරේ අය දන්නවා. මෙහෙම හිතන්නකෝ, අගමැතිතුමියත් එක්ක සාකච්ඡාවක් කරන්න. ඔබතුමා කියන්න ලේකම්තුමාට අගමැතිතුමියත් එක්ක සාකච්ඡාවක් ඕන කියලා. හරි. මම ඔබතුමාට කිව්වා, දැන් ඔබතුමා ඇවිල්ලා අපේ අවශ්‍යතාවය ඇහුවා.
நாங்கள் நீண்ட காலமாக, அதாவது கடந்த காலங் கடந்த காலங்களில் இருந்து எமது பிரச்சனையை பல்வேறு அரசு நிர்வாக ரீதியாக நாங்கள் முன்னெடுத்து வைத்திருந்தாலும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு பதிலும் வரவில்லை. எங்களுடைய தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் விவசாயியின் மகன் நான், விவசாயிகளை நான் வரவேற்கிறேன், அவர்களை நான் அவர் விவசாய அபிவிருத்திக்காக பாடுபடுவேன் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். எனவே கம்பெனிகளுக்காக வழங்கப்பட்டிருக்கிற என்று அறிந்து நாங்கள் அவர்கள் பதவி பொறுப்படுத்த காலத்திலிருந்து இன்று வரைக்கும் இந்த அரசாங்க பிரதிநிதிகளையும் ஜனாதிபதி செயலகம் முன்பாகவும் சகலரிடமும் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருந்தோம். எங்களுடைய விவசாய நிலத்தை எங்களுக்கே தந்துவிட வேண்டும் என்று. குறைந்தது துறைமுக அதிகார சபையினால் கையகப்படுத்தப்பட்ட அல்லது கெசட் பண்ணப்பட்ட அந்த விளைநிலத்தில் வெறும் எண்ணூறு ஏக்கர் விளைநிலத்தை முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரமாக கொண்டு அந்த வாழ்ந்து வருகின்றார்கள்.
உங்கள் எல்லாருக்குமே தெரியும், முத்துநகர் விவசாய நிலத்தை பற்றின பிரச்சனை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் எங்களை பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறோம். ஜனாதிபதி சொல்லியிருக்காரு, உங்களுடைய பிரச்சனை எதுவோ அதை எங்கள்கிட்ட வந்து முன்வைங்கன்னு சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் எங்களோட விவசாயிகளின் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேரை காணிய விவசாய நிலத்தை அபகரித்து சோலா கம்பெனிக்கு கொடுக்குறான்னு சொல்லி எட்டாம் மாதம் பதினாலாம் தேதி வந்து ஜனாதிபதி செயலத்துக்கு முன்னால் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செஞ்சோம். எங்களுக்கு இந்த கம்பெனி கொடுக்குற இந்த இடத்தை, எங்களோட விவசாய நிலத்தை எங்களுக்கே தாங்கன்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செஞ்சோம். அந்த டைமில் அவங்க சொன்னாங்க, ஜனாதிபதி செயலத்திலிருந்து எட்டாம் மாதம் முப்பதாம் தேதி உங்களுக்கு ஒரு முடிவு ஒன்று தருவோம், நல்ல தீர்வு ஒன்று தருவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் எங்களுக்கு முப்பதாம் தேதி ஒரு தீர்வு ஒன்று தரல, அரசாங்கத்தால் எந்த முடிவும் வரல. ஆனால் இன்று எங்களை முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு விவசாயிகள காணியம் கொம்பனி கொடுத்து கொம்பனி சோலா பவர் அடிக்கிறதுக்கு எல்லா வேலையிலையும் செய்து வராங்க. குளங்களை உடைக்கிறாங்க, விவசாயம் இல்லாமல் போகுது, எங்களோட விவசாயிகளுக்கு காணி இல்லாமல் போகுது. நாங்கள் உங்கள்கிட்ட என்ன கேட்குறோம்? எங்களோட வாழ்வாதாரத்துக்கு எங்களுக்கு விவசாயம் செய்யக்கூடிய எங்களோட காணியை தான் நாங்கள் கேட்குறோம்.